ஆண்டுகள் கழித்து மீண்டும் சந்தித்தால் காதல் மறுபடியும் தொடங்குமா? மழை மெதுவாக சாலையை கழுவிக் கொண்டிருந்தது. அந்த காஃபி கடையின் ஜன்னல் ஓரத்தில் அருண் அமைதியாக அமர்ந்திருந்தான். அவன் கண்ணோட்டம் வெளியிலிருந்தாலும் மனம் முழுக்க ஒரே நினைவில் மீனா. இவ்வளவு ஆண்டுகளுக்குப் பிறகு மீண்டும் சந்திப்போமா? அவன் மனம் தானாக கேட்டுக்கொண்டது. அதே நேரத்தில் கதவு திறந்தது. மழைத்துளிகள் தலைமீது விழ மெதுவாக நடந்து வந்தாள் மீனா. கண் விழித்த நொடியில் இருவரும் பேசாமல் நின்றனர். காதல் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் அந்த ஒரு பார்வையில் மீண்டும் உயிர் பெற்றது. நீ மாறவே இல்ல, அருண் மெதுவாகச் சொன்னான். மீனா சிரித்தாள். மாறாதது நான் அல்ல, நம்ம காதல்தான். இருவரும் அமர்ந்தார்கள். காஃபி குளிர்ந்தது, ஆனால் மனம் சூடானது. சின்ன சண்டைகள், பெரிய கனவுகள், சொல்லாத வலிகள் எல்லாம் மழை சத்தத்தில் கரைந்தது. இந்த முறை விடமாட்டேன், அருண் உறுதியுடன் சொன்னான். மீனா அவன் கையை பிடித்தாள். இந்த முறை நாமே விட்டு போக மாட்டோம். மழை நின்றது. ஆனால் அவர்களின் காதல் அன்றுதான் புதிதாகத் தொடங்கியது.